இந்தியா கொஞ்சம் ஆபத்தான நாடு, அங்கே நீங்கள் டிராவல் பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க அப்படின்னு டிராவல் அட்வைசரி கொடுக்குற அமெரிக்காவுடைய நிலைமை இன்னைக்கு அந்தோ பரிதாபமாக மாறி இருக்கு. தான் மேலே ஏகப்பட்ட தப்பை வச்சுக்கிட்டு நமக்கு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட அட்வைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்து இந்தியாவுக்கு ஐநா சபையில் வந்து இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்துட்டு ஒரு மேற்கத்திய நாடு, ஒரு ஐரோப்பிய நாடை போட்டு பொளந்து கட்டியிருக்காரு. ரெஜிம் சேஞ்சுன்னு சொல்கிற அரசு மாற்றம்லாம் மிகப்பெரிய போராட்டம் நடந்து ஸ்ரீலங்காவில், பங்களாதேஷில், Nepal லலாம் நடக்கும். ஆனால் ஒரு ஐரோப்பிய நாடான பிரான்ஸில் நடந்துக்கிட்டு இருக்கு. பிரான்ஸில் என்னப்பா பிரச்சனை, அதுதான் பணக்கார நாடே அப்படின்னு பார்த்தா அவங்க பிரதமரே France ஒரு கடனாளியாக போகுது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஐநா சபையினுடைய மனித உரிமை கவுன்சில் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அங்கே வந்துட்டு Switzerland உடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்ன பேசுதார் அப்படின்னா, உலகம் முழுக்க நிறைய மனித உரிமை மீறல் நடக்கதான்பா செய்யுது. ஆனால் இந்தியாவை பொறுத்தளவுக்கு அங்கே என்னென்னா கொஞ்சம் ஊடகங்களுக்கெல்லாம் சுதந்திரம் இல்லை. ஒரு சில பிரிவினர் மக்கள் மட்டும் அங்கே வந்துட்டு சுதந்திரமாக செயல்பட முடியலை. அதையும் தாண்டி இந்தியாவில் ஒருத்தர் ஒரு கருத்தை தைரியமாக வெளியே சொல்ல முடியல. கொஞ்சம் இந்தியா அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு எப்பவுமே இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு மற்றவங்களுக்கு லெக்சர் எடுக்கணும்னா, அதாவது இந்த France, பிரிட்டனு, ஜெர்மனி, Switzerland இந்த மாதிரி எல்லா மேற்கத்திய நாடுகளுக்கும், அமெரிக்கா, கனடா உட்பட ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மனித உரிமைனா என்னன்னு சொல்லித்தர்றது ரொம்ப ஆர்வமான அவங்களுக்கு ஒரு விஷயம். ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறதுக்கு மொதல் ஆளாக வந்து நின்றுவாங்க. இப்போவும் ஏஷியன் கண்ட்ரீஸ் நம்ம சொல்கிறத கேட்பாங்க, அதுவும் குறிப்பாக இந்தியா நம்ம சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல. இப்பேற்பட்ட ஒரு அட்வைஸை இந்தியாவுக்கு பண்ணி வாங்கி கட்டியிருக்காரு Switzerland இனுடைய ரெப்ரசன்டேட்டிவ். இந்தியா அதுக்கு என்ன மாதிரி ரீப்ளை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை, அதாவது மிகப்பெரிய டைவர்ஸான நாடு வந்துட்டு இந்தியா. உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா. Switzerland இல் ஒரு சில பிரச்சனை இருக்கு, அதுக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு தீர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? Switzerland இல் வந்துட்டு வெள்ளைக்காரங்களுடைய ஹெஜ்மோனி நிறைய இருக்கு. Switzerland இல் வந்துட்டு மத பாகுபாடு பார்த்து நீங்கள் மக்களை நடத்துதீங்க. அரசாங்கமாக இருக்கட்டும், தனி மனித இடமா இருக்கட்டும், அங்கே ரேசிசம் நிறைய இருக்கு. வெளிநாட்டிலேருந்து உங்க நாட்டுக்கு வேலை பார்க்க வரவங்க, அகதிகளாக வந்தவங்கள நீங்கள் ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துறீங்க Switzerland. அந்த மாதிரி பிரச்சனை நிறைய உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்குது. அதை சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் வேணும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு கடுமையான பதிலடியை Switzerland ஐ நோக்கி பேசியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசி ஐநா சபையினுடைய நேரத்தை வீணாக்கி ஒரு கருத்துருவாக்கம் பண்ணாமல் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் இருந்துக்கிடுங்க அப்படின்ற மாதிரி இந்தியாவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு கடுமையான பதிலடியை Switzerland க்கு இந்த நேரத்தில் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது விஷயம், சார்லஸ் கிரீக் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சார்லஸ் கிரீக் யார் அப்படின்னா டொனால்ட் Trump க்கு ரொம்ப நெருக்கமானவர். அமெரிக்காவில் மிகப்பெரிய கன்சர்வேட்டிவ், வலதுசாரி. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு வெள்ளைக்காரங்க வந்து உயர்ந்தவங்க, அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகள்லேருந்து வந்தவங்களுக்கு வந்துட்டு சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய வார்த்தைகளை பயன்படுத்திலாம் பேசின ஒரு நபர். அமெரிக்காவில் துப்பாக்கி எல்லாரும் வச்சிருக்கணும், அது தனி மனித பாதுகாப்புக்கு தேவை அப்படின்னு பேசின நபர் தான் அந்த கிரிக்கு. அவர் வந்துட்டு அமெரிக்காவில் உட்டான்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது நூறு நூற்றம்பது மீட்டர்லேருந்து ஒருத்தர் வந்து அவரை ஷூட் பண்ணுறாரு. கழுத்தில் குண்டடிப்பட்டு அவர் இறந்து போகிறாரு. இவர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே இவர் ஒரு அமைப்பை உருவாக்கி நடத்திக்கிட்டு இருக்காரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லிபரல்ஸு, வெளிநாட்டவர்கள் அமெரிக்காக்குள்ளே இருந்துக்கிடலாம், அகதிகளுக்கெல்லாம் அமெரிக்கா இடம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எதிரான ஒரு நபராக அந்த சார்லி கிரீக் அப்படின்றவர் பார்க்கப்படுதாரு. இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வலதுசாரி சிந்தனை கொண்டவர், ஒரு மிகப்பெரிய கன்சர்வேட்டிவான இவர் இன்னைக்கு அமெரிக்காவில் கொல்லப்பட்டிருக்காரு. அதுவும் இன்னொரு ரைட் விங் கன்சர்வேட்டிவ் நபரான டொனால்ட் Trump ஆட்சி நடக்கும்போது டொனால்ட் Trump வந்து கோவத்துடைய உச்சக்கட்டத்துக்கே போய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரியான தீவிரவாதத்தெல்லாம் அமெரிக்காவில் ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அமெரிக்காவில் எல்லா அரசு நிறுவனங்கள்லையும் சரி, அமெரிக்காவினுடைய கொடி வந்து சார்லி கிரீக்குக்கு வந்து மரியாதை செலுத்துகிற விதமாக அரை கம்பத்தில் பறக்க விடப்படும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பெல்லாம் டொனால்ட் Trump கொடுத்துருக்காரு. இந்த அளவுக்கு இவர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு முக்கியமான ஒரு நபர். இந்தியாவுக்கு போகும்போது பார்த்து போங்கப்பா அப்படின்னு அட்வைசரி கொடுப்பாங்க அமெரிக்கா. எல்லா மேற்கத்திய நாடுகளுமே அவங்களுடைய அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோடைய அந்த பக்கங்கள்லாம் போய் பார்த்தா இந்தந்த நாட்டுக்கு போனால் ட்ராவல் அட்வைசரி அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதில் இந்தியாவை குறிப்பிட்டிருப்பாங்க. அதுவும் குறிப்பாக அமெரிக்கா இந்தியா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த போடுவாங்க, இந்தியாவில் அந்த இடத்துல பாதுகாப்பு இல்லை, இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லை, பார்த்து போங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அமெரிக்கா ஒரு பாதுகாப்பு இல்லாத நாடாக மாறிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் மாசான கன் ஷூட்டிங். ஒருத்தன் வந்து ஒரு நாலஞ்சு பேர் ஒரு இடத்துக்கு போகிறாங்க, கன் எடுத்து ஒரு ஐம்பது அறுபது பேரை சுடுறாங்க, பத்து இருபது பேரை சுடுறாங்க, ஸ்கூலுக்குள்ளே போய் சுட்டு தள்ளுதாங்க. இந்த சார்லி கிரிக்கும் எல்லாரும் கன் வச்சுக்கிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆதரிச்சவர் தான். இன்னொருத்தன் கன்னை வச்சு அவரை சுட்டு அவர் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அமெரிக்கா முழுக்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த வலதுசாரிகள், ரிப்பப்ளிகன் பார்ட்டி மத்தியில் மிகப்பெரிய அளவில் இது வந்துட்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்கா ஒரு பாதுகாப்பு இல்லாத நாடு அப்படின்றத இதிலிருந்து உணர்ந்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள் சொல்லுதாங்க. ஏன்னா அங்கே எல்லார்கிட்டையுமே கன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. பிரான்ஸை பொறுத்தளவுக்கு பாலஸ்டீன் ஒரு தனி ஸ்டேட், ஒரு தனி நாடாக இருக்கணும் அப்படின்றத ரீசெண்டாக இமானுவல் மேக்ரான் ஆதரிச்சு பேசினாரு. ஆதரிச்சு பேசினங்காட்டியும் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய சப்மரைன், அதாவது பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் சம்பந்தமான இராணுவ ரகசியங்கள்லாம் வெளியாகுது. France வந்து நிறைய இராணுவ ரகசியங்கள், இராணுவம் சார்ந்த டெக்னாலஜி ரகசியங்கள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாமே லீக் ஆகுது. France முழுக்க பெரிய போராட்டம் நடக்குது. அதுக்கு வேற காரணங்கள் சொன்னாலுமே ரெஜிம் சேஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயத்த அமெரிக்கா பிரான்ஸ்ல ட்ரை பண்ணுதாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு அனுமானத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வல்லுநர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பிரான்ஸை பொறுத்தளவுக்கு அங்கே வருமானத்தோட கடன் அதிகமாக இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு கொடுக்குற சலுகையை நாங்கள் கொஞ்சம் நிறுத்துதோம் அப்படின்னு அங்களுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருந்தாரு. அங்கே உச்சபட்ச அதிகாரம் பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரானுக்கு தான். அவர் தான் வந்துட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை அங்கே இருக்கிற பார்லிமெண்ட் மாதிரி ஒரு இடம் இருக்கும், அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ் மாதிரிலாம் உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க பிரைம் மினிஸ்டரை. அப்பேற்பட்ட ஒரு பதவி தான் பிரைம் மினிஸ்டர். இமானுவேல் மேக்ரானுக்கு தான் முழு அதிகாரமும் இருக்கும். இந்த இமானுவேல் மேக்ரான் வந்துட்டு கடந்த ஒரு நாலு வருஷத்துல பல பிரைம் மினிஸ்டர்களை மாற்றிருப்பார் பிரான்ஸில். ஏன்னா France முழுக்க நிச்சயமற்ற ஒரு தன்மை இருக்குது. France வந்து பார்க்க வந்து ரொம்ப பார்ஷான வசதியான நாடு மாதிரி தெரியலாம். ஆனால் பிரான்சினுடைய அரசாங்கம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் கடனில் மாட்டி தத்தளிக்காங்க அப்படின்றத அவங்க பிரதமரே சொல்லியிருந்தார். இப்போ லாஸ்ட்டாக இருக்க பிரதமரான அந்த பைரோன், பிரான்சிஸ் பைரோன்னு சொல்லுவாங்க, அவருமே சொல்லியிருந்தார். சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரி கடனில் தத்தளிக்கிறதுனால அரசு ஊழியர்களுக்கு விடுமுறையெல்லாம் கட் பண்ணுதோம், வந்து வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது தொடர்ந்து நிறைய அறிவிப்புகள் இது சம்மந்தமாக வெளியிட்டிருந்தாரு. France முழுக்க மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டம் வந்துட்டு ஒருவேளை டீப் ஸ்டேட்டோட தூண்டுதலாக இருக்குமோ, இஸ்ரேலுக்கு எதிராக பேசுனதுனால வந்த விளைவாக இருக்குமோ, Nepal, பங்களாதேஷ், ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி ரெஜிம் சேஞ்சு பிரான்ஸ்லேயும் நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிச்சயமற்ற தன்மை ஐரோப்பா நாடுகளில் பல நாடுகளில் இருக்குது. ஆனால் இப்போ பிரான்ஸில் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கும்போது Switzerland இந்தியாவுக்கு எதிராக ஐநால பேசும்போது இன்னொரு காமெடியும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானும் குறுக்க வந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் வந்துட்டு ஒசாமா பின் லாடனா இருக்கட்டும், அல் கொய்தாவா இருக்கட்டும், இந்தியாவில் நடந்த பல தீவிரவாத தாக்குதலுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு நாடாக இருக்குது. இந்த உலகத்தினுடைய செக்யூரிட்டிக்கே பாகிஸ்தானால பாதிப்பு. பாகிஸ்தானை வந்து ஒரு டம்ப் ட்ரக், குப்பலாரி அப்படின்ட்டு அவங்க நாட்டினுடைய இராணுவ அமைச்சரே சொல்லியிருந்தாரு. ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஆபத்தான எல்லா விஷயங்களையும் போட்டு வச்சிருக்க கூட குப்பலாரி மாதிரி பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவான தியாகி. அதே நேரத்தில் Switzerland இந்தியாவுக்கு எதிராக பேசும்போது பாகிஸ்தானும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசினாங்க. அப்பந்தான் இப்பேற்பட்ட ஒரு பலமான பதிலடி ஐநா சபையில வச்சு பாகிஸ்தானுக்கும் கிடைச்சிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.